அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சவுதி அரேபியாவின் பல மாகாணங்களில் அண்மை காலமாக பலத்த மழை பெய்து பாரிய சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக அண்மையில் மதீனாவில் பெய்த அடைமழை காரணமாக மஸ்ஜிதுன் நபவியில் மழை நீர் பீரிட்டு ஓடுவதை பல காணொளிகள் ஊடாக பார்க்க முடிகிறது. இதனை அடுத்து சில மனிதர்கள் மதீனாவில் பெய்த அடைமழையை பிழையான சில கருத்துக்களை கொண்டு மக்கள் மத்தியில் பரப்பி வருகின்றனர். உண்மையில் மதீனாவில் பெய்து வரும் அடைமழையின் காரணமாகத்தான் மஸ்ஜிதுன் நபவி உட்பட பல இடங்களில் வெள்ளம் பீரிட்டு ஓடுகிறது. மதீனாவில் இருக்கும் பல நிறுவனங்கள் குறித்த சம்பவத்தை விளக்கி தெளிவுபடுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே வதந்தியான செய்திகளை பரப்புவதை விட்டுவிட்டு உண்மையான செய்திகளை பகிர்வது காலத்தின் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.